வில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசம் வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல, இதுக்கே எவ்வளவு செலவு தெரியுமா? ஓ இந்த மாதிரி எல்லா வேலைக்கும் மாச கணக்கா வண்டியை கொடுக்காத. அவ்வளவு பேர் என்ன மாதிரி நாணயமா இருக்க மாட்டான். இந்த டயரை கொஞ்சம் மாத்தியா, ஏதாச்சும் ரிச்சா டயர் போடலாம்ல, அப்பப்ப காத்தி இறங்குது. வரட்டா.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்ட துறையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறன.
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி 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 புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி பாண்டி ஆண்டி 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 காப்பாத்துங்க ஆண்டி.
ஐயோ.
மருத்துவமனையில் மாதிரி மகிழ்ச்சி எங்கே இருக்காது. அது போகும்போதே சிரமமாக போயிடும். போய் உட்காந்தார் பேஷண்ட்டு, ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நோயை ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு, பக்கத்தில் இருக்க தெர்மாமீட்டர் வாயில் வச்சு விட்டார். என்னங்க சும்மா அந்த ஆள் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ நோயை சொல்லுங்களே, அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வச்சானே பேச இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லு, என்ன சொல்லுங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம்னு வந்திருக்கேன், நீங்கள் தான் எனக்கு ஒரு காரியம் பண்ணணும். ஆப்ரேஷன் மட்டும் தான் நான் பண்ணுவேன், காரியம் வந்து நீ ஐயரை வச்சான் பண்ணணும், அதுக்கு நாங்கள் வேலை பார்த்து இல்லைங்க, அதை சொல்லுங்க இப்படி பேசினா நாங்கள். சரி உங்கள் ஹாஸ்பிட்டலில் என்ன வசதி இருக்குது, எங்கேயே அடக்கம் பண்ணலாம், சுடுகாடு நாங்கள் உள்ளே வச்சிருக்கோம், நீங்கள் வந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அவன் முதல்லேயே அவனுக்கு ஒரு கொலை நடுங்கிருச்சு, இந்த சுடுகாடு வரைக்கும் கொண்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வித்தியாசமான ஆசை வீட்டுக்காருக்கு. ஏன்னா நம்மளே ஆஃபீஸுக்கு போகிற வேலை செய்கிறோம், கஷ்டப்படுறோம், வீட்டுக்காரி அவ பாட்டுக்கு வீட்டில் படுத்துட்டு சமைக்கிறோட வேலை முடிஞ்சு வச்சு கடவுள்கிட்ட போய் என்னைய ஒய்ஃபாக மாற்றிருங்க, அவளை கணவனாக மாற்றிருங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது, அப்போத்தான் அவளுக்கு கஷ்டம் தெரியும். மாற்றியாச்சு. மறுநாள் ஆஃபீஸுக்கு போயாச்சு. ஒரு மனைவியாக மாறினவர் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அன்றைக்கி நைட்டு கூப்பிட்டாங்க, யாரு கணவனாக மாறினது வாங்க, முடிஞ்சுச்சு. மறுநாள் வந்து கடவுளே நம்மளுக்கு இது வேணாம், மறுபடி என்னை ஆம்பளையாக மாற்றிரும், அதுக்குன்னு ஒரு பத்து மாதம் இருக்கும், நீங்கள் கர்ப்பமாயிருக்கீங்க, குழந்தை பிறக்க வேணாமா அப்படின்னு. அது வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. இப்போ என்ன செய்ய முடியும், இது ஈஸியாக நடக்கும். ஒரு அம்மா கத்திருக்கு, ஐயோ மாடு துரத்துது, என் புருஷனை மாடு துரத்துது, என்னாச்சுன்னு என்னாச்சுன்னு, இந்தாங்க இது செல்லு ஒரு போட்டோ மட்டும் எடுத்து கொடுங்க, ஏன்னா அவன் போன பின்னாடி கண்ணீர் அஞ்சலிக்கு இப்போ நம்ம காப்பாற்றுறதுன்னு சொல்லி பின்னாடி ஓடி வந்துருக்காங்க. ஏன்னா எடக்கு மடக்குன்றது இயல்பான விஷயம் நம்ம ஊரில். இப்போ ஒரு குழந்தைகிட்ட போய் ஒரு கிளுக்கு அப்படி கிளு கிளுக்குன்னு காட்டோம்னா கக்குன்னு சிரிக்கும். அதே ஒரு எண்பத்தஞ்சு பாட்டிகிட்ட போய் கிளுக்குன்னு கேட்டால் சப்புன்னு செவிலி சேர்த்து இருப்பார். ஏன்டா என்னடா நினச்சிருக்கா அப்படின்னு சொல்லி குடும்பமே கூறுவட்ட குடும்பம்னு நினச்சி அம்மா அசிங்கப்படுத்தி போடுவாங்க அந்த இடம் பார்த்து. ஏன்னா பேசுகிறாலே இன்னைக்கு குதர்க்கமாக பேசுகிறாள் நம்ம ஊரில் அதிகம். ரொம்ப சோகத்தோட காலில் உட்காந்தாரு. என்ன ஏன் இப்படி உட்காந்துருக்க, வீட்டுக்காரிக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி முப்பது வருஷமா ட்ரை பண்ணுறேனியா முடியலை. ஏன் என்ன, அவள் வாடகை கேட்கிறையில தான் குறிக்கோளாக இருக்கா, அவன் இவன் ஒய்ப்புக்குன்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவன் கீழே ஐடியா பண்ணியிருக்கான். இப்போ ஏதாவது ஐடியா தெரியும். ஏன்னா சப்பான்காரன் வேலை செய்யாட்டி செத்து போயிடுவான், நம்மால் குதர்க்கமாக பேசாட்டி செத்து போயிடுவான். ஒரு மாதிரி வேற ரெண்டும் அந்த பேச்சே பாருங்களேன். ஏன்னா ஒரு நண்பரை கூப்பிட்டாங்க, இதில் ஒருத்தர் சொல்கிறேன் இதில் கரண்ட் இருக்குது இந்த வயரில், இன்னொருத்தர் இதில் கரண்ட் இல்லை.
மூணாவதுல கூப்பிட்டு நீ தொட்டு பாரு அப்படின்ட்டான். ஏண்டா இருக்குன்னு சொல்றதுக்கு நீ, இல்லைன்னு சொல்றதுக்கு அவன், இல்லாமல் போறதுக்கு நான், பிச்சு பிரிவு பிச்சு உங்களை அப்படின்னு. இது வந்து ஆள் தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா பொழுது ஓலைன்னா ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க, மந்தையில் உட்காந்து யாரு கிடைப்பே அப்படின்னு சொல்லி வழி பார்க்குறது எனக்கு. ஏன்னா நம்ம ஒன்று ஒரு விஷயம் சொன்னால், ஒரு சின்ன பையன்ட்ட வந்தேன் வந்து, அங்கிள் அமெரிக்காவில் பாடுற பாட்டு ஒன்று பாடவா, நல்லா இருக்குமே, நான் இது வரைக்கும் கேட்டதில்லை பாடு. இருபத்தி நிமிஷம் பாடினேன். என்னடா இது அமெரிக்காவில் பாடுறது, இங்கே கேட்காது அப்படின்னு அவன் வீட்டுக்கு போயிட்டான். இப்போ நான் எனக்கு என்ன வேறு வேலையே இல்லாமல் நான் உட்காந்துருந்தேன். இருபது நிமிஷம் வேஸ்ட்டு செலவாக எனக்கு போச்சு. அப்போ அதுக்குன்னு சின்ன பிள்ளை அப்படித்தான் இருக்கேன். ஏன்னா ஒரே வரியில் முடிப்பாங்க. டே தம்பி ஸ்டேஷன் மாத்திரைக்கு சிரமப்பட்டு இங்கேருந்தே சொல்கிறார், ரேடியோவை சிலோனில் வை, வேணாப்பா நம்ம வீட்டிலே இருக்கட்டும். என்ன கொஞ்சம் இந்த கடல் தாண்டி நீச்சடிச்சு அங்கோயா வச்சுட்டு வர சொன்னார். இது வேற எங்கேயும் பேச முடியாது. இப்போ இன்னொரு கால் கேட்டார், கூண்டுக்கிட்ட சிங்க கூண்டுக்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே எட்டி பார்க்கக்கூடாதுப்பா, இப்போ சிங்கம் திடீர்னு வெளியே வந்துச்சுன்னா என்ன செய்வேன்? பிடிப்பேன் சிங்கத்தையா இல்லை ஓட்டம். இவர் பிடிப்பேன்னு இவர் பயந்து விட்டார், சின்ன பையன் எப்படி பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி. ஒரு என்கிட்ட வந்து டச்சிங் ஸ்டோரி சொல்லுவா உங்களுக்கு, ஆ சொல்லு கேட்கலாமா. ஒரு பையன் நடந்து போகிறேன், அப்போ ஒரு நாய்க்குட்டி இருக்குது, அதை அப்படி தொட்டு பார்க்குறேன். மறுபடியும் நடந்து போகிறேன், அடுத்த ஊரில் பெரிய நாய்க்குட்டி கிடக்கு, அதையும் பயப்படாமல் தொட்டு பார்க்குறேன். என்னடா ஏதாவது சொன்னால் இதான் டச்சிங் ஸ்டோரி, டச் பண்ணல ரெண்டு தடவை. இது மாதிரி கடி மாதிரி இருக்கும், ஒரு சில நேரம் கோவம் வந்துடும், அது ஒரு இருக்கட்டும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மகிழ்ச்சி. பெண்களுக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா புரணி அதுகளை மாதிரி, அதாவது ஆயிரம் ஆம்பளை சேர்ந்தா கூட ஒற்றுமையாக இருப்பாங்க, ரெண்டு பொம்பளை சேர்ந்தா போதும் மூணு குழம்புல அந்த ஊரில். அவள் அப்படி ஆம்பளை இப்படி ஆம்பளைன்னா போச்சு, நாலு பேர் அந்த இடத்துல அருவாளோட கிளம்பி ஒரு ஆயிருவேன். பேசுங்க அப்படி பேசுங்க.